நாம் ஓதிய யாசின் ஒவ்வொன்றும் பிரயோஜனமானது. அல்லாஹ் இந்த இரவில் தான் ரிசுக்கை பிரித்து தருகிறான், ஆயுளை பிரித்து கொடுக்கிறான், பலா முசீபத்திலிருந்து ஆரோக்கியத்தை தருகிறான். இந்த மூன்றையும் அல்லாஹ்விடத்திலே கேட்க சொன்னார்கள் பெருமானார். ஒரு ஆயிரம் வருஷமாக இந்த மூன்றையும் நீங்கள் தனித்தனியாக ஒரு யாசின் ஓதி கேளுங்கள் என்று பெரியோர்களால் வழிகாட்டப்பட்டது. பொதுவாக யாசின் உங்களுக்கு தெரியும், குர்ஆனிலே இருதயம் என்று சொல்லுகிற சூரா யாசின். யாசின் சூராவை அல்லாஹ் பூமிக்கு அனுப்புகிற போது ஒரு பெரும் கொண்ட மலக்குகளின் பட்டாளம் பூமிக்கு வந்தது. வகியை மட்டும் எடுத்து கொண்டு வருகிற ஜிப்ரையில் மட்டும் வரவில்லை, அதற்கு பின்னால் பல லட்சக்கணக்கான மலக்குகளும் பூமிக்கு வந்தார்கள். அது யாசின் சூராவுக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம். அவ்வளவு பெரிய குர்ஆனிலே ஹார்ட் என்று சொல்லுகிற, இருதயம் என்று சொல்லுகிற குர்ஆனுடைய இருதய துடிப்பாக இருக்கிற சூரா யாசின். எந்த நோக்கத்திற்காக நீங்கள் சூரா யாசினை ஓதுகிறீர்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு யகுல்லாஹு பிஹி, அதை கொண்டு அவர்களுக்கு நிறைவேற்றப்படுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலையிலே யாசின் ஓதியவனுக்கு மாலை வரையும், மாலையிலே யாசின் ஓதியவனுக்கு அடுத்த நாள் காலை வரையும் ரிஸ்கில் பரக்கத்து செய்யப்படுகிறது. யாசீனை எந்த நிய்யத்திற்கு ஓதினாலும் அந்த நிய்யத்து அவருக்கு நிறைவேற்றப்படுகிறது. இதெல்லாம் பெருமானார் சொன்ன வார்த்தை. அப்ப நாம் துவா செய்கிறோம், ஒரு யாசீனை ஓதி துவா செய்தல் அது மார்க்கத்தில் அப்படி ஒண்ணும் கூடாத காரியம் இல்லையே. ரசூலுல்லாஹ் செய்தார்களா, சஹாபாக்கள் செய்தார்களா, அப்படி செய்தார்களா, இதெல்லாம் நம்ம வக்கனையா கேட்கிறோம்ல. கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிற ரசூலுல்லாஹ் அடித்தார்களா, அதை நம்ம எத்தனை கேட்கணும். ஒரு நல்ல காரியத்திற்கு ஒரு யாசின் ஓதுகிற போது இவருக்கு அப்படியே அங்கிருந்து ஏதாவது ஒரு பத்து பேர்த்த குழப்பி விடுவார், அது செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது. ஆனா வீட்டுல என்ன கேட்க வெட்டிட்டு இருப்பான், பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருப்பான். நாம் ஒரு நல்ல காரியத்தை காலத்திற்கு தோதுவாக அது பள்ளியிலே கூடி கேட்கிற போது அல்லாஹ் தருவான் என்பதுதான் நம்பிக்கை. இந்த இரவை நம்ம சும்மா விட்டுட்டோம்னா என்ன செய்வோம்? தெருவுல நின்று பேசுவோம், வீட்டுல போய் சாப்பிடுவோம், ஒரு மணி வரைக்கும் பேஸ்புக்ல இருந்து நோண்டுவோம், அப்புறம் வழக்கமா படுத்துருவோம். இதுதான் நடக்கிறது. நாம் இதெல்லாம் நடக்கக்கூடாது, இந்த இரவு எல்லா இரவுகளையும் போலவும் போய்விடக்கூடாது என்பதற்குத்தான் பெருமானார் செய்த அவர்கள் செய்து காட்டிய அமல்களை நாம் எல்லாத்தையும் கூட்டி உட்கார வச்சு சொல்றோம், இதை செய்ய வேண்டும் என்று. ஆகவே இந்த பராத் என்பது நம்மை புனிதமாக்குவதற்கு தானே தவிர பாவியாக்குவதற்கு இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த இரவிலே நாம் செய்ய வேண்டிய சில செய்திகள், அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற பெரிய அருள் பாக்கியம் இந்த இரவு.